நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் மிக மிக குறைந்த விலையில் இரண்டு ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே நல்ல ஒரு கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க ஒவ்வொரு மாடுகளோட தகவலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை வந்து மூன்றாம் மித்துன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதினஞ்சு பதினேழு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நரம்படி பாருங்கள், பால் தரம் நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல ஒரு கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. தென்காசியில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு ஐம்பத்தாறாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தாறாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி பேசி அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கு சொல்லி தவறலாம் எதுவும் சொல்லி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போட அடா பண்ணி தண்ணி தரனால அருமையை எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. சூப்பரான குவாலிட்டியில் மூன்றாம் மித்து சினையாக இருக்குது. ஒரு பதினஞ்சு லிட்டர் வரையும் தாராளமாக கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இவர்கிட்ட இந்த மாடு இல்லாமல் இன்னொரு மாடும் ஜெர்சியில் ஒரு மாடு இருக்குதுங்க. இது நான்காம் மித்துன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இது கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நான் இது நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. இது நல்ல ஒரு கறவை திறன் வாய்ந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஷியோராக வச்சு அடித்தா கூட ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாலும் அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. இது அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டுகளுமே டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே ஓடிட்டுருக்கு, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட ரொம்ப லாஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் வரும், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பதிவிறக்கம் செய்து தரப்படுங்க.